மாண்பு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்று எதிர்பாராத விதமாக நம்மளை விட்டு மறைந்தாலும் அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாம் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம் பிடித்திருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையில இன்று அம்மாவுடைய ஆட்சி நடத்தக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் தொடர்ந்து அம்மா அவர்கள் செயலா செயல்படுத்தி வந்த திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து தமிழகத்திலே செயல்படுத்துவதற்காக ஆணைகளை பிறப்பித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் இன்று அம்மா அவர்கள் வழங்கிய அந்த தேர்தல் காலத்திலே சொன்ன வாக்குறுதியாக சென்ற ஐந்தாண்டு காலம் திருமண திருமாங்கல்யத்திற்காக அரை பவுன் தங்கமும் படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம் மற்றும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதிகளை கொடுத்தார். தேர்தலின் பொழுது நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் வழங்கப்படும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உத்தரவு ஆணை வாக்குறுதியை கொடுத்திருந்தார்கள். அதை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்று திருமண உதவித்தொகையாக தாலிக்கு எட்டு கிராம் தங்கம், அதாவது ஒரு பவுன் தங்கம் வழங்குகின்ற ஒரே மாநிலம் தமிழகம் தமிழகம் தான் என்பதை நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல எண்ணற்ற திட்டங்கள், விலையில்லா அரிசி, விலை விவசாயிகளுக்கு விலையில்லா ஆடுகள், கறவை மாடுகள் என்று முதியோர் உதவித்தொகை என்று எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கல்வியிலே புரட்சியை ஏற்படுத்துவதற்காக கல்வியில காலிலே போடுகின்ற காலணியில இருந்து மடியில வைத்து பார்க்கக்கூடிய மடிக்கணினி வரை அனைத்தையுமே விலையில்லாமல் கொடுக்கக்கூடிய அரசு மாண்பு அம்மாவுடைய அரசு என்பதை நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில இன்று நகராட்சியில உங்கள் பகுதியில உங்களை வந்து உங்களை நாடி உங்களுடைய குறைகளை கேட்டு முதியோர் ஓய்வு, முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகை மற்றும் குடும்ப அட்டைதாரர்கள், குடும்பம் இல்லாத குடும்ப அட்டைதாரர்கள் குடும்ப அட்டைகள் போன்ற பிரச்சனைகள், சாலை வசதி, தெருவிளக்கு வசதிகள், வடிகால் வசதிகள் என்ற பொது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று உங்களை நாடி உங்கள் பகுதிகளுக்கு வருகைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நகராட்சி பகுதியிலே குடியிருப்பவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கின்ற திட்டத்தின் கீழ் உங்களிடத்திலே மனுக்களை பெற்று நிலங்கள் இருந்தால் அதற்கு அதில் வீடு கட்டுவதற்கு நிதிகளை கொடுப்ப கொடுக்கிறார்கள். நிலமில்லாதவர்களுக்கு அந்த அடுக்குமாடி குடியிருப்பு போன்ற ஒரு குடியிருப்புகளும், அதே போல ஆறு லட்சம் ரூபாய் நிதிகளை பெறுபவர்களுக்கு குறைந்த வட்டியிலே கடன் உதவி போன்ற திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறார்கள். அதற்கு அதற்கான மனுக்களை நீங்கள் அதற்கு உண்டான அரசு கேட்கின்ற அந்த விளக்கங்களை எல்லாம் அதற்குண்டான சான்றிதழ்களை வைத்துக் கொடுத்தால் அதை ஆய்வு செய்து தகுதியானவர்களுக்கு அந்த வீடு அனைவருக்கும் வீடு கட்டுவது திட்டத்தின் கீழ் அந்த வீடுகள் எல்லாம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதிலே கலந்து கொள்ளா கலந்து கொள்ளாதவர்களும் ஏனென்று சொன்னால் வார்டு என்பது மிகப்பெரிய பகுதி. ஒரு சிலருக்கு தகவல் தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்களும் அவரிடத்திலே சொல்லி இந்த மனுக்களை நாளை முதல் நம்முடைய சட்டமன்ற அலுவலகத்தில் கூட நீங்கள் அதை கொடுத்து அந்த தேவையான படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்தால் அதை ஆய்வு செய்து தகுதியானவர்களுக்கு அந்த வீடுகள் வழங்குகின்ற திட்டத்தின் கீழ் பயன்பெறுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களுடைய மனுக்களை ஒருவராக வந்து கொடுக்குமாறு ஒரு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாட இருக்கிறோம். அது சமயம் அந்த மா என்னென்ன திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதோ, சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதோ அவை அனைத்திற்கும் உட்பட்டு தங்களது குறைகள் உடனடியாக களையப்படும் என்பதை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரின் சார்பாகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த பொழுது தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நூறு சதவீதம் நிறைவேற்றிய ஒரே முதல்.
போங்க, தயவு செஞ்சு அமைதியா வாங்க.
வா ரமேஷ். ஆ, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு. வெளியில். அம்மா அம்மா இங்க நில்லுங்கம்மா, அங்க நில்லுங்கம்மா. போய் வரிசையில் நில்லுங்கம்மா, வரிசையில் நில்லுங்கம்மா. வரிசையில் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா போயிருங்க போயிருங்க, பின்னால வரிசைக்கு போங்கம்மா. சார் கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
அனைவரும் தயவு செஞ்சு மனோகர் உங்க போனை கொஞ்சம் எடுத்தீங்கன்னா வசதியாக இருக்கும்.
சார் அப்படி போயிருங்க கொஞ்சம். அசோக்கு அசோக்கு.